அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிறது TVK தலைவர் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்காக கரூர் போய் கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் உயிரிழந்திருக்காங்க என்பது வருத்தமான செய்தி. இறந்தவர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவிச்சுக்கிறோம். காயமடைந்தவர்கள் குணமடைய பிரார்த்தனை செய்வோம். செப்டம்பர் 27, 2025 TVK தலைவர் கரூரில் மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்தினார். கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு இதுவரை 36 பேர் உயிரிழந்திருப்பதாக சொல்கிறாங்க. மேலும் பல பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த வருந்தத்தக்க சம்பவம் எதனால் நடந்தது, சரி தவறுலாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு செய்தியை சொல்லிடுவோம். அதிகமான மக்கள் கூடுகின்ற இடங்களுக்கு கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகளை அழைச்சிட்டு போகாதீங்க. அது எந்த கட்சி கூட்டமாக இருந்தாலும் சரி. சாமானிய ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு என்ன கிடைக்க போகுது அந்த கூட்டத்துக்கு போகிறதுனால? காயங்களும் வலிகளும் உயிர் இழப்புகளும் தான் கிடைக்கும். அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி அதிகமான மக்கள் கூடுகின்ற இடங்களுக்கு குழந்தைகள், கர்ப்பிணி பெண்களை அழைச்சிட்டு போகாதீங்க. கரூரில் என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். செப்டம்பர் 27ஆம் தேதி 2025 விஜய் 2 இடங்களில் பேசுகிறதா முடிவு செய்யப்படுது. நாமக்கல், இன்னொன்று கரூர். காலை 8:45 மணிக்கு நாமக்கல்ல விஜய் பேசுவார்னு TVK தரப்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாங்க. விஜய் காலை 8:45 மணிக்கு பேச போகிறாருன்னு தெரிஞ்சு அதிகாலை 3-4 மணியிலிருந்தே நாமக்கல் KN திரையரங்கம் இருக்கக்கூடிய பகுதிகளில் மக்கள் கூட ஆரம்பித்தாங்க. 8:45 மணிக்கு நாமக்கல்லில் பேசணும்னா சென்னையில் காலைல 6 மணி 5 மணிக்கெல்லாம் கிளம்பி இருந்தால் சரியாக இருந்திருக்கும். ஆனால் விஜய் காலை 8:45 மணிக்கு தான் சென்னை விமான நிலையத்தில் இருக்கார். காலை 8:45 மணிக்கு மேலே தான் சென்னையிலேருந்து கிளம்பி திருச்சி போகிறாரு. அங்கிருந்து சாலை மார்க்கமாக நாமக்கல் போகிறாரு. விஜய் வரும்போது எவ்வளோ கூட்டம் வருங்கிறத கடந்த 2 வார காலமாக நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது மிக சரியாக திட்டமிடணும் பயணத்தை. காலையில் 8:45 மணிக்கு பேச வேண்டியவர் நாமக்கல்ல மதியம் 2:30 மணிக்கு தான் பேசுகிறாரு. தன்னை பார்ப்பதற்கு மிகப்பெரிய கூட்டம் காத்து கொண்டு இருக்கும்னு தெரிஞ்சும் விஜய் ஏன் லேட்டாக போகிறாரு? நாமக்கல்ல லேட்டானதுனால அங்கிருந்து கரூர் போய் பேசுறதுக்கு காலதாமதம் ஆகியிருக்கு. கரூரில் அவர் பேச வேண்டிய நேரம் மதியம் 12 மணி. ஆனால் அவர் நாமக்கல்லேருந்து 2:30 மணிக்கு தான் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் கரூர் வரும்போது 7:30 மணி. இந்த காலதாமதம் ஆகிறதால என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம்னா, மதியம் 12 மணிக்கு கரூரில் விஜய் அவரோட பேச்சை பேசியிருந்தாருன்னா அந்த நேரத்தில் பலர் வேலைக்கு போயிருப்பாங்க, இவ்வளோ கூட்டம் இருந்திருக்காது. வெயில் நேரங்கிறதுனால இந்த கூட்டத்துக்கு போகணுமான்னு பலர் தவிர்த்திருப்பாங்க. இரவு 7:30 மணிக்கு பேசுறதுனால பலர் வேலை முடிஞ்சு வரும்போது வெயிலும் இல்லை, விஜய் வந்திருக்காரு, நம்ம போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம்னு பல பேர் வந்திருக்காங்க. இவ்வளோ கூட்டம் சேருவதற்கு இந்த காலதாமதம் தான் காரணம். கரூரில் விஜய் எந்த இடத்துல பேச போகிறாருங்கிறது முக்கியமான விஷயம். டிவிகே தரப்பில் இருந்து அவங்க கேட்ட இடம் லைட் ஹவுஸ் ரவுண்டான பகுதி, பஸ் ஸ்டாண்டு, அதை அருகில் இருக்கக்கூடிய உழவர் சந்தை பகுதியில் அனுமதி கேட்டிருந்தாங்க பேசுறதுக்கு. அந்த இடங்களில் அனுமதி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு வசதியாக இருக்கும், ஒரு 60,000 பேர் நிற்கிறதுக்கான இடம் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. எங்கள் கூட்டத்துக்கு 10,000 பேர் வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் காவல்துறை தரப்பில் கரூர் வேலுச்சாமிபுரத்தில் இடம் தருவோம்னு சொல்லியிருக்காங்க. டிவிகே தரப்பில் இருந்து அதிருப்தி தெரிவிக்கப்பட்டாலும் வேறு வழி இல்லாமல் வேலுச்சாமிபுரத்தில் கூட்டம் நடத்தப்பட்டதாக தகவல் வருது. டிவிகே நிர்வாகிகள் கேட்டபடி அந்த இடத்துல கொடுத்துருந்தாங்கன்னா நேற்று நடந்த அந்த துயர சம்பவம் நடந்திருக்காதா, டிவிகே நடந்திருக்காதுன்னு டிவிகே தரப்பில் ஒரு வாதம் வைக்கப்படுது. வேலுச்சாமிபுரத்தில் இதுக்கு முன்னாடி கூட்டங்களே நடக்கலையா அப்படின்னு கேட்டால் அது என்ன புது இடமா அப்படின்லாம் பார்த்தா 2 நாட்களுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதே மாதிரி அந்த வேலுச்சாமிபுரத்தில் கூட்டம் போட்டு பேசியிருக்காரு. ஆனால் அந்த கூட்டத்துக்கும் இந்த கூட்டத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டத்துக்கு வந்திருந்தவர்கள் ஸ்டாண்டர்டாக அங்கேயே நின்று அவர் பேசுறதை கேட்கக்கூடிய கூட்டம். விஜய்க்கு வந்தது எப்படிப்பட்ட கூட்டம்னு சொல்ல வேண்டியதில்லை. அப்படிப்பட்ட கூட்டம் ஒரு இடத்துல நிற்காம விஜய் கிட்ட போய் கிட்ட போய் பார்க்கணும்னு முண்டி நெருக்கி அடித்து தள்ளும் போது தான் இந்த பிரச்சனை ஏற்படுது. வேலுச்சாமிபுரங்கிறது கரூர்லேருந்து ஈரோடு நோக்கி போகிற ஒரு ஸ்ட்ரெயிட்டான சாலை. அவங்க டிவிகே கேட்ட இடம் ஒரு 4 வழி சாலை, 4 சாலை பிரியக்கூடிய சாலை, கூட்டம் சிதறி போயிருக்கிறதுக்கு வாய்ப்புள்ள இடம். விஜய் பேச வரும்போது ஒரே நேராக இருக்கக்கூடிய வேலுச்சாமிபுரத்தில் விலகி போகிறதுக்கும் கூட்டம் கலைஞ்சி போகிறதுக்கும் முடியாது. இதெல்லாம் அந்த நெரிசலுக்கு முக்கியமான காரணம். கூட்டத்துக்கு வந்திருந்த மக்கள் ஒரு 30,000 பேர் இருப்பதாக காவல்துறை தரப்பில் சொல்கிறாங்க. அதை விட அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சேர்ந்து கட்டுப்படுத்த முடியாத கூட்டம். எவ்வளவு போலீஸ் இருந்தாலும் இவ்வளோ பெரிய கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. பெரிய கூட்டம் சேர்ந்ததுனால கூட்டத்தினரால் ஏற்பட்ட நெருக்கடி, இந்த கூட்டம் ஒரே இடத்துல கூடுனதுனால அங்கே டவர் கிடைக்கல, செல்போன் டவர். அந்த கூட்டத்துக்கு வந்திருந்த பெரும்பாலானோர் லைவ் போட்டிருக்காங்க. இன்டர்நெட் பயன்படுத்தினதுனால விஜயோட பேச்சு சரியாக கேட்கல. விஜய் வந்துட்டாரு, பேச்சை தொடங்கும் போது காவல்துறைக்கு நன்றி சொல்லி பேச ஆரம்பிக்கிறாரு. அவங்க இல்லை, இப்போ காவல்துறை இல்லைன்னா இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கவே முடியாது, அவங்க தான் என்னை இந்த இடத்துக்கு அழைச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க காவல்துறைக்கு நன்றி சொல்லி தான் பேச்ச ஆரம்பிக்கிறாரு. அது இங்கே வந்ததுக்கு அவங்க தான் காரணம்னு. இவர் கரூரை நெருங்கி வந்தப்பே ஹைவேஸ்லேயே நின்று பேசிட்டலாம்னு யோசிச்சிருக்காங்க. இல்லை நம்ம உள்ளே போயிடலான்னு அனுமதி கொடுத்த இடத்துக்கு வந்திருக்காங்க. வழக்கமான ஸ்பாட்டை விட ஒரு 300 மீட்டர் முன்னாடி போய் நின்று பேச ஆரம்பிச்சிருக்காரு விஜய். தன்னுடைய பேச்சில் திமுகவையும் விமர்சனம் பண்ணுறாரு, பாஜகவையும் விமர்சனம் பண்ணுறாரு. பேசிட்டு இருக்கும்போதே ஒரு சலசலப்பு ஏற்படுது கூட்டத்துக்குள்ளே. 2 ஆம்புலன்ஸ் வருது, அதுக்கு வழியை விட்டுடுங்கன்னு விஜயே சொல்கிறாரு. அந்த ஆம்புலன்ஸ் டிவிகே கொடி ஒட்டப்பட்டு இருந்தது. என்னப்பா நம்ம கொடி ஆம்புலன்ஸில் இருக்குன்னு பேசுகிறாரு விஜய். அந்த ஆம்புலன்ஸ் போன பிறகு விஜய் பேச ஆரம்பிக்கிறாரு. ஒரு சில நொடிகள்லேயே ஒரு சலசலப்பு வருது. என்னன்னு கேட்குறாரு. அந்த இடத்துல ஒருத்தவங்களுக்கு மயக்கம் போட்டு விழுறாங்க. உடனடியாக மேலேருந்து தண்ணி பாட்டில் கொடுக்குறாரு. அதன் பிறகு இன்னொரு ஆம்புலன்ஸ் வந்து அவங்கள கூட்டிகிட்டு போகுது. திரும்பவும் விஜய் பேச ஆரம்பிக்கிறாரு. விஜய் பேசி முடிக்கும்போது ஆதவ அர்ஜுனை வந்து விஜய் கிட்ட ஒரு சிறுமியை காணுமா, அவங்கள கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்ல சொல்கிறாரு விஜய் கிட்ட. விஜய் அதை கேட்டுட்டு விஜய் மைக்கிலே சொல்கிறாரு, அந்த சிறுமியோட பேரை சொல்லி கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்கிறாரு. முதல்ல காவல்துறைக்கு நன்றி சொன்ன விஜய் பேச்சை முடிக்கும் போது காவல்துறை கையை கட்டி வேடிக்கை பார்க்குதா, எதுவுமே நடக்க மாட்டேங்குது, உங்களுக்கு தான் அழுத்தம் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்குறாரு. நாமக்கல்லை விட கரூரில் விஜய் பேசினது ரொம்ப கம்மியான நிமிடங்கள் தான். அதுலேயும் ஆம்புலன்ஸ் வந்து தண்ணீர் கொடுத்ததுன்னு சில நிமிடங்கள் போயிடுது. விஜய் பேசுறதுக்காக அந்த இடத்துக்கு வந்த பிறகு பவர் கட் நடந்திருக்கு. அது ஏன்னு தெரியல. காலை 10 மணிலிருந்தே மக்கள் வெயிலில் நின்றுட்டு இருந்தாங்க. விஜயை பார்த்ததும் கூட்டத்தில் சலசலப்பு, நெருக்கடி, அழுத்தி தள்ளுறாங்க. குறுகிய இடத்துக்குள்ள ஆயிரக்கணக்கான பேர் நிற்கும்போது ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படுது. அப்படி ஆக்சிஜன் பற்றாக்குறையினால பல பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. அவங்க எல்லாம் மயங்கி விழ ஆரம்பிக்கிறாங்க. கடுமையான கூட்டம், குடிக்க தண்ணி இல்லை, மூச்சு திணறல். அந்த கூட்டத்திலிருந்து வெளியே போகவும் முடியலை. அந்த சூழ்நிலையில பல பேர் மயங்கி விழுந்திருக்காங்க.
அந்த இடத்த விட்டு தள்ளி போனால் தங்களை மூச்சு திணறல இருந்து காப்பாற்றிக்கலாம்னு வேக வேகமாக நிறைய பேர் ஒரே நேரத்தில் வெளியேற முயன்றது தான் இந்த துயர சம்பவத்துக்கு காரணம்னு சிலர் சொல்கிறாங்க. விஜய் தன்னோட பேச்சை தொடங்கும் போது நன்றி சொன்ன விஜய் முடிக்கும் போது விமர்சித்து பேசுகிறாரு காவல்துறையை. இடைப்பட்ட நேரத்தில் என்ன நடந்ததுன்னு தெரியல. சேலத்தில் ஏர்போர்ட் இருக்குது. சேலத்துலேருந்தே 40-45 கிலோமீட்டர் தான் நாமக்கலுக்கு. அப்போது இவர் ஏன் திருச்சி வந்து நாமக்கல் போகிறாரு? நேரடியாக சேலத்துலேருந்தே நாமக்கல் போயிருக்கலாம். டிவிகே தரப்பில் சரியான திட்டமிடல் இல்லை. காவல்துறை எண்ணிக்கை கம்மியாக இருக்கிறதா சொல்கிறாங்க. எவ்வளோ காவல்துறை இருந்தாலும் இவ்வளோ பெரிய கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்னு யாருக்கு தெரியும்? திட்டம் அந்த பரப்புரையாக நடத்துகிறவங்க அதை சரியாக கணிக்கலை. வந்த கூட்டமும் விதிமுறைகள் எதையுமே பின்பற்றலை. இவ்வளோ பெரிய கூட்டம் கூடும்னு விஜய்க்கும் டிவிகே நிர்வாகிகளுக்கும் தெரியும்ல. அவங்க ஏன் வாலண்டியரை வச்சு ஏன் ஒழுங்குபடுத்தலை? டிவிகே தொண்டர்கள் நிர்வாகிகள் ஒரு 3000 4000 பேர் களத்தில் இறங்கி கூட்டத்தை சரி பண்ணுறது, ஒழுங்கு பண்ணுறதுன்னு வந்திருப்பவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பது, குழந்தைகள் கர்ப்பிணிகளை அந்த கூட்டத்திலிருந்து பாதுகாப்பாக வெளியேற்றுவது போன்ற நடவடிக்கைகளை டிவிகே ஈடுபட்டிருந்தால் இது போன்ற சம்பவங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கும். டிவிகே நோக்கம்தான் என்ன? கூட்டத்தை காட்டுறதா இல்லை கூட்டத்தில் வந்திருப்பவர்கள் பாதுகாப்பாக திரும்பி போகிறதா? முன்னெச்சரிக்கையாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணிட்டு இந்த மாதிரி பரப்புரை பண்ணுங்க. அதுதான் டிவிகேக்கும் நாட்டு மக்களுக்கும் ரொம்ப நல்லது. விஜய் தனி விமானத்தில் சென்னை சென்ற பிறகு அபிஷியல் ட்விட்டரில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இதயம் நொறுங்கி போயிருக்கிறேன், தாங்க முடியாத வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனையில் இருக்கிறேன். உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு அனுதாபங்களையும் இரங்கலையும் சொல்லிக் கொள்கிறேன். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்கள் சீக்கிரம் குணமாகணும்னு பிரார்த்திக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக கரூர் வந்திருக்காரு. உயிரிழந்தவர்களுக்கு உடனடியாக 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்காரு. காயம்பட்டவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் தருவதாக கூறியிருக்கிறாரு. அரசு தரப்பில் வேகமாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருது. காயமடைந்தவர்களுக்கு தீவிர சிகிச்சையும் கொடுக்கப்பட்டு வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல.